பாண்டியன் ஸ்டோருக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே கதிர் என்ன பண்ணுறாங்க, வெளியில் வண்டி தொடச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா அப்பதைன்னு பார்த்தா அரசியை போட்டு டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்துகிறான். செம்ம காண்டாகிறாங்க. போயிட்டு கழுத்தை வேற நெரிக்கிறானா. உடனே போயிட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. டே ஏன் பொண்டாட்டி அடித்தா நீ யாருடா, நீ எதுக்குடா இங்கே வர்றேன்னு சொல்லிட்டு பதிலுக்கு இங்கே கதிரை பிடிச்சி அவன் குமார் திட்ட, என்னடா ஓம் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி அடிப்பேன்னு சொல்லிட்டு அட்டி நச்சு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணே தயவு செஞ்சு போயிருங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டம் திட்டுறாங்க நம்ம அரசு. இவன் என்ன பண்ணலாம், என்ன இப்படி படுத்தி எடுக்கிறானே, ஐயோ நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா. ரூம்குள்ளே போனோன்னே, என்ன உன் வீட்டு அழுக முன்னாடி உன்னை கொடுமைப்படுத்தணுன்னு உனக்கு அப்படியே குளுக்குளுன்னு இருக்கா அப்படிங்கல. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு, என் வீட்டாளுக முன்னாடி என்னை அடித்து அசிங்கப்படுத்தி அவங்கள அவமானப்படுத்தணும் நீ நினச்சின்னா நீ தான் அசிங்கப்பட்டு போய் நிற்ப. ஏ பார்த்துக்கலாண்டி உன் குடும்பத்தை, பரவாயில்ல, நீ இப்போ நீனே தாலி கட்டிட்டு வந்தாலும் நான் நினச்சதை சாதிக்கிறேன்டி. உன் குடும்பம் முன்னாடியே உன்னை அப்படியே அடித்து கொடுமைப்படுத்தி உன் குடும்பத்தை நான் அசிங்கப்படுத்த வேண்டி, ஆ பார்க்கலாம்டா பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன பேக்கலாம், உனக்கு இருக்கு அடுத்து வைக்கிறேன் பாரு அப்படின்ட்டு வெளியில போறாங்க. என்னடா சத்தம் அப்படின்னு அம்மாச்சி வர, அப்பதா போ அப்பதா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்கிட்டு போயிடுறான். பார்த்தீங்கன்னா சார்ஜில் போட்டு சமையலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம குமார் அம்மா. இவங்க என்ன பண்ணுறாங்க, அரசி இவனை ஏதாவது சிக்கலில் மாட்டணுமே அப்படின்ட்டு அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, வீடியோ ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. கரெக்டாக அப்படி பதிகிற மாதிரியே. இவன் குமார் என்ன பண்ணுறான், உள்ளுக்குள்ள வாரான். இவளை என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல. இங்கே அரசி என்ன பண்ணுது, அப்படியே சும்மா அப்படியே புக்கை படிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கு. இவன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அரசி ஏ அரசி அப்படிங்கிறானா, என் வாட்சை பார்த்தியா, என் மொபைலை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்க, ஆனால் வேணுக்குன்னே திரும்பி பார்க்காம இங்கிட்டு திரும்பிக்கிட்டே இருக்கு. ஏய் என்னடி கேட்டுக்கிட்டே இருக்கேன் பதில் பேசாம இருக்க அப்படிங்கல. ஆமா நீ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் கழுத்தை நெரிச்ச, ஓ மேல இருக்க கோவத்துல நான் உங்ககிட்ட பேச்சே வச்சுக்க மாட்டேன், என் கூட பேசாத போயிரு போயிரு அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி நான் அப்படி தாண்டி கழுத்தை நெரிப்பேன், உன் வீட்டாளுங்க முன்னாடி இல்லடி இப்போ ரூம் கூட வச்சு உன்னை நெரிப்பேன்டி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கழுத்தை நெரிக்கிறான். இங்கே பாரு விடு விடு அப்படிங்கிறாங்க. என்னடி விடு விடு, உன் வீட்டுக்கு பிள்ளையே இல்லாமல் ஆக்கிருவண்டி, அதுக்கப்புறம் எவன் கூட ஓடி போயிட்டா எங்கோ காணாம போயிட்டா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நான் சொல்லிடுவேண்டி அப்படின்னு அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். இங்கே பாரு குமார் விட்டுரு, நான் என்னடா பாவம் பண்ணேன், என்னை விட்டுரு விட்டுரு அப்படின்னு. என்ன இவ கெஞ்சுறா, இவ்வளோக்கு இவ்வளவுக்கு கெஞ்சுற ஆள் இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கையை விட்டுறாரு. ச்சே என்ன இவ இவ அடிச்சு கழுத்தை நெரிக்கிறேன் பேசாம இருக்காளே. மறுபடியும் அடிக்க போறாங்க. அப்பதான் வந்துடுது குமாரு அப்படின்னுட்டு. ஐயோ குமாருன்னு வந்துட்டாளே சரி அப்படின்னு சொல்லிட்டு உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க. வேலை விஷயமா அவங்க அப்பா அனுப்பிடுறாரு, வெளியில போயிடுறாரு. அரசு என்ன பண்ணுது, அந்த மொபைல் போய் பார்க்குது. கரெக்டாக அவன் அடிக்கிறது கழுத்தை நெரிக்கிறது பதிவாயிருக்கு. அந்த ஃபோனோட டக்குன்னு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறாங்க. வெளியில் போயிட்டு கரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு என்னம்மா என்னம்மா இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க நீங்கள் அன்னைக்கே அவனை திட்டினீங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் என்னை டார்ச்சர் பண்ணுறான், என் கழுத்தில் நெரிச்சு உன்னை காண பணம் ஆக்கிருவேன்னு சொல்கிறான், பாருங்க இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு மொபைலை காமிக்கிறாங்க. பார்த்தோன்னு ஆடி போகிறாங்க. ச்சே என்னம்மா இது, இப்படியெல்லாம் நாட்டில் அநியாயம் நடக்குதா, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாமா இப்போவே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கொஞ்சம் வார்ன் பண்ணி விடுங்க, இனிமேல் ஏதாவது இந்த பிள்ளைகிட்ட நம்பர்லேருந்து கால் வந்துச்சு உன்னை தொலைச்சி விடுவேன்னு சொல்லுங்க சார், அது போதும் சார் அப்படிங்கிறாங்க. நீ போமா, இப்போவே நாட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான அப்படின்னு வன்கொடுமை தான் நடந்துட்டு இருக்கு, நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வர்றோம்ன்றாங்க. இங்கே அரசியும் நல்ல பிள்ளை மாதிரி வந்துட்டு சார்ஜில் போட்டுருதுங்க. அந்த பிள்ளை சமைச்சு முடிகிறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருது. இவன் குமார் என்ன பண்ணுறான், வெளியில போயிருக்கானா, போலீஸ் வந்துடுறாங்க. குமார் எங்க அப்படின்னு கேட்குறாங்களா. இங்கே பார்த்தா போலீஸ் வண்டியை பார்த்தோன்னே எல்லாரும் சுற்றி முற்றி பாண்டியன் குடும்பம் இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வெளியில எல்லாரும் வந்துடுறாங்க. குமார் வெளியில போயிருக்கான், எங்கே வெளியில போயிருக்கான் அப்படிங்கிற கரெக்டாக புல்லட்டில் டுப் டுப்புன்னு வராரு. வந்த கேட ஓ இவர் தான் அந்த சண்டியரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே புதுசாக வந்த போலீஸ்கார் கேட்குறாரா. அதுக்கப்புறம் அந்த பழைய போலீஸ்கார் என்ன பண்றாரு, டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு வந்த கையோட சப்பு சப்புன்னு அரைகிறாங்க. அப்படியே என்ன சார் என்ன ஏதுன்னு கேட்கங்காலே அடிக்கிறீங்க, ஏதாவது சொல்லிட்டு அடிங்க சார் அப்படிங்கல அரசி சிரிக்குது. அங்கே பார்த்தா கதிர் செம்ம சூப்பர் அப்படின்னு நினைக்கிறாரு. என்னமோ தங்கச்சி பண்ணிட்டா போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அப்பவே சொன்னாங்க இல்லையா, நான் பார்த்துக்கிறேன் அண்ணே நீ போனே அப்படின்னுட்டு அதை நினைச்சு பார்க்குறாங்க கதிர். ம் வேற லெவல் அப்படின்னு அங்கே வந்து கையை அப்படி வசத்து காமிக்கிறாரு. கட்ட வரல நீ பேசாம இருனே அப்படிங்கிறாங்க. அடுத்து போலீஸ் பார்க்குறாங்க, அட்டி வச்சு சாத்துறாங்க. என் பிள்ளைங்க ஏன் அடிக்கிறீங்க, என் பேரனையே அடிக்கிறீங்க அப்படின்னு அங்கே சக்திவேலு அவங்க அம்மா எல்லாரும் கேட்க, நான் ஒரு தப்பும் பண்ணலைன்னு குமார் சொல்ல, நீ ஒரு தப்பும் பண்ணலையா, உன் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறியா, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காமிக்கிறாங்க. பார்த்தா அதிர்ந்து போகிறாங்க குமார். அடி பாவி சண்டாளி, இதுக்கு தான் நீ பம்முனி அடி, அது தெரியாமல் நான் உன்னை கழுத்த கழுத்த நெரிச்சிட்டனே, அதுவும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அடிச்சு விட்டனே அப்படின்னு நினைக்கிறாங்க. போலீஸ்கார் பார்க்குறாரு, பாத்தியா பாத்தியாடா குதிச்சு குதிச்சு அடிக்கிறேன், ஏன்டா நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக கொலை பண்ணிட்டு போயிருவீங்க, கடைசியில் போலீஸ் தூங்குதான்னு கேட்பாங்க, என்னங்கடா நினச்சிட்டு இருக்கேன்னு அடி சாத்துறாங்க. அப்படியே எல்லாம் சிரிக்குதுங்க. முத்துவேல் சக்திவேல் என்னங்க விட்டுருங்க விட்டுருங்க, அவ ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வராரு. பலார்னு அவர் பங்குக்கு அவர் அடிக்கிறாரு. சக்திவேல் இந்த நம்ம இந்த சமயத்தில் அடிச்சிடறாரு. என்னப்பா நீ அடிக்கிற டேய் அப்படின்னு கண்ணடிக்கிறாரு. நான் அடிச்சா தாண்டா உன்னை விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. ஏதோ மருமகளை தெரியாம பண்ணிட்டான், அம்மா மருமகளே உங்ககிட்ட மன்னிப்பு நான் கேட்குறேம்மா அப்படின்னு சக்திவேல் வந்து அரசிக்கிட்ட கையெடுத்து மண் மண் மண்டிட்டு மன்னிப்பு கேட்க, எப்படி என் குடும்பம் முன்னாடி உன் குடும்பத்தை மண்டிட்டு மன்னிப்பு கேட்க வச்சனா அப்படின்னு அரசி அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிறாங்க. அப்படி குமார் சார் சார் இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. உன்னை இருடி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, என்ன மறுபடியும் பார்க்குற, ஏதாவது அங்கே வச்சுக்கிட்டேன்னு வையேன் கரெக்டாக உன்னை வந்து பிடிச்சிட்டு உள்ளார கொண்டே போட்டுருவேன். இங்கே பாருமா அரசி, இவன் ஏதாவது பண்ணாலும் சரி இந்தா என் நம்பர் அப்படின்னு நம்பர் கொடுக்குறாங்க. விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. இந்த நம்பருக்கு நீ கால் பண்ணுற உடனே வந்து இவனை அள்ளிட்டு போயிடும் போதுமா அப்படிங்கிறாங்க. சார் சார் நான் எதுவுமே என் பிள்ளை தப்பு பண்ண மாட்டேன் சார், அதுக்கு நான் கேரண்டி சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசியை வர்றான், அரசிக்கிட்ட வர்றான். குமார் வந்த கையோட ஏய் அப்படிங்கல, டேய் போடா பட்டது பத்தாதா, அந்த புள்ள கையில் வர ஃபோன் நம்பர் இருக்கு கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போக சொல்லிடுறாங்களா. என்ன கூட்டம், அவங்க அங்கே போங்க போங்க அப்படிங்கிறாங்க. கதிர் பார்க்குறாரு. குமாரை வந்து பக்கத்தில் வந்துட்டு எப்படி எங்ககிட்டயாடா நீ உன் திமிரை காமிக்கிற, வச்சேன்னு வைவேன் அப்படின்னு ஒரு ஓங்கி ஒரு குத்து விடாம குத்த காமிச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் உள்ளார வராரு. இந்த ஃபோன் நம்பர் எப்படியாவது வாங்கி எடுத்துடணுமே, அது இருந்தால் தானே இவ கால் பண்ணி சொல்லுவா அப்படின்னு மக்கு இது ஒன்று நினைக்குது குமார். ஃபோன் நம்பர் இல்லைன்னா என்ன, முத ஃபோன் நம்பர்லையா ஃபோன் பண்ணா நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக தெரியல. ஆனால் பார்த்தா அடுத்த ஆ உனா எது பண்ணாலும் சரி ஃபோன் அந்த விசிட்டிங் கார்டே எடுத்து காமிக்கிறாங்க. சொல்லட்டுமா சொல்லட்டுமா அப்படின்ட்டு இவன் பயம் உள்ள வாழை சுருட்டிக்கிட்டு திருநான் குமார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.